கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறவர். எல்லாவற்றிலும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்துகிற தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். என் தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய கரம் நம்மேல் இருக்குமானால், தேவனுடைய கிருபை நம்மேல் இருக்குமானால், தேவனுடைய மாறாத பிரசன்னம் நம்மேல் இருக்குமானால் அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகாயின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உண்டு. அவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் அவர் நேசிக்கிறார். ஆனால் ஆசீர்வதிக்கிற தேவன் சொல்கிறார், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்றால், முதலாவதாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கீழ்ப்படிதல் என்பது மிக முக்கியமான ஒன்று. நாம் வாசிப்போமானால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 18 வாசிக்கும் பொழுது, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளையே, ஆபிரகாம் தன் பிள்ளையை பலி செலுத்தும்படியாய் கடந்து போகிறான். ஆண்டவராகிய தேவனை பார்த்து ஆசீர்வதித்து அவனுடைய கீழ்ப்படிதலை கண்டு கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே உன்னை உன் சந்ததிக்குள்ளே உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, அது ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தான். எல்லா விதத்திலும் அவரை நேசித்தான். அவர் சொல்லுகிற வார்த்தை அனைத்தையும் கேள்விப்பட்டு அவன் கீழ்ப்படிந்தபடியினாலே கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க விரும்பினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் நாம் கீழ்ப்படிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் என்ன சொன்னாலும் சரி, கர்த்தாவே நாங்கள் அதை செய்கிறோம் என்றால் கீழ்ப்படிந்துள்ள வாழ்க்கை தான் ஆசீர்வதித்து எங்களை மேன்மைப்படுத்தும். ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரைக்குமாய் அவர் அநேக ஆசீர்வாதங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் இருக்கிறதா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுக்கு நீ பயப்படுவாயனால் உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே 18 19 வாசிக்கும் பொழுது, தேவனுக்கு பயப்படுகிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. நீ கர்த்தருக்கு பயந்திருந்தால் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. ஏனென்றால் தேவனுக்கு பயந்திருக்கிறவனுக்கு அவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே நீ கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் உனக்கு உண்டா? தேவனுடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, அதை கேட்டபடி செய்ய நீ விரும்புகிறாயா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயந்தவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்றால் நம்மை ஆசீர்வதிப்பது தேவனுடைய பிரியமாக இருக்கிறது. ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த காலை வேளையில நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் வந்தபடினாலே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் உண்டா? தேவ பிள்ளை சொல்லுவோம், ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பயந்து நடக்கிற எங்கள் மேல் கர்த்தாவே நீர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். வேண்டால் நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்து தேவ கிருபைகள் வைப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் ஜீவனுள்ள தகப்பன் ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சபையும் ஆண்டவரே, எங்கள் அப்பா உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவ கிருபை தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.